வணக்கம் கோவை. சிறுவாணி சாரல் வீசும் கோவையின் புதிய அடையாளமாய் அடியெடுத்து வைக்கிறது ஆலயம் தொண்ணூறு.
ஆத்ம திருப்திக்கு ஆலய தரிசனம்.
உள்ளூர் மற்றும் நாட்டு நடப்புகளுக்கு குட் மார்னிங் கோவை.
அட ஆமாங்கோ, ஆக்கம் பக்கத்துல நடக்கிறதே அரசல் புரசல கோங்கு தமிழ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கோவை குறும்புங்கோ.
புது புது கண்டுபிடிப்புகள், டெக்னாலஜிஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம ஊரு சயின்டிஸ்ட்.
அடுப்படி தொடங்கி ஆகாய விமானம் வரை சாதனை பெண்களுக்காக கேளடி கண்மணி.
ஒரு மனுஷனுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு, கூடவே சம்பாத்தியத்துக்கான வேலை வாய்ப்பு.
இந்த ரெண்டும் உங்களுக்காக உழவரும் உத்தியோகமும் நிகழ்ச்சியில.
கலகலன்னு கலாய்க்கிறதுக்கு கல்லூரி கலக்கல்.
மனசுல படுறத தயங்காம பேசுறதுக்கு நிலவின் மனமே. இசையை விரும்பும் இதயத்திற்காக நினைவில் நின்றவை. ஆலயம் எஃப்எம் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் தவறாமல் கேளுங்கள்.
இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.